நம்ம வீட்டில் அடுப்பு இருக்கும் இல்லையா, அடுப்புக்கு பக்கத்தில் கட்டாயம் அந்த வந்து பொருள் வைக்கணுங்க. அதுவும் வந்து எப்போவுமே நிறைஞ்சு போயிருக்கணும். அந்த பொருள் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க. நம்மளோட இஷ்ட தெய்வங்கள்லேருந்து குலதெய்வங்கள்லேருந்து அனைத்து விதமான தெய்வங்களும் வீட்டில் வந்து தங்குவாங்க. இந்த ரகசிய குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரகசிய குறிப்பு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம செல்வ நிலை எப்போவுமே உயர்ந்து இருக்குங்க. அது என்ன குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட கிச்சன் இருக்கு இல்லையா, நம்மளோட கிச்சனில் பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக ஒரு ஜாடியில் பெரிய ஜாடி வச்சுக்கணுங்க. பீங்கான் ஜாடி வச்சுக்கணுங்க. பீங்கான் ஜாடி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கண்ணாடி ஜாடி கூட வச்சுக்கலாம். அது கிடைக்கல அப்படின்னு சொன்னால், ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பீங்கான் ஜாடியில் வந்துட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வேறு நீங்கள் பிளாஸ்டிக் பாத்திரத்துலேயோ அப்புறம் வந்துட்டு வேறு எந்த ஒரு வாளியிலலாம் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பிளாஸ்டிக் வாளியில் வச்சுருப்பாங்க, ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டு வச்சுருப்பாங்க. அது மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. பீங்கான் ஜாடியில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோ ஒரு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு தெய்வ கடாட்சத்தை பெற்றுத்தரக்கூடியது. நீங்கள் இந்த பீங்கான் ஜாடியில் உப்பு வந்துட்டு குறையவே கூடாது. உப்பு வந்து அது தீர தீர கொட்டிக்கிட்டே இருக்கணுங்க. கடைசி வரைக்கும் தீர்ந்துட்டு ஒரு போதும் வந்துட்டு இந்த பொருள் வந்து தீர்ந்து போகவே கூடாது. எப்போவுமே அதில் கொஞ்சம் உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும்போதே நாம் வந்து உப்பு கொட்டி வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உப்பு வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு வீட்டில் வந்து தீரவே கூடாதுங்க. அந்த உப்பு தீர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்துட்டு கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதாவது ஒரு சிலர் பாருங்க, சுத்தமாக அப்படியே தொடச்சிருவாங்க. தொடச்சிட்டு வெறும் பாத்திரமாக கிடக்கும். அப்புறம் போயிட்டு வந்துட்டு பக்கத்து வீட்டில் ஒரு டம்ளர் உப்பு வாங்குவாங்க. சில சமயத்தில் தீர்ந்த பின்னாடி போய் கடையில் வாங்கிட்டு வந்து கொட்டி வைப்பாங்க. அது மாதிரிலாம் செய்யவே கூடாதுங்க. இந்த உப்பு எப்போவுமே வந்து நிறைஞ்சு போய் இருக்கணும். அந்த நிறைஞ்சு இருக்க இடத்துல தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். இந்த உப்பு நம்ம அங்கே வந்து நிற்கிறோம் இல்லையா, நம்ம வந்து கிழக்கு பக்கமாக அடுப்பு வச்சுருப்போம் எப்போவுமே. அந்த பக்கம் வந்து அந்த நம்ம கைக்கு வலது பக்கமாக எடுக்கிற மாதிரி வைக்கணுங்க. அந்த உப்பு வந்து தீர தீர வந்து எடுத்து வாங்கி கொட்டி வச்சுக்கிட்டே இருக்கணும். உப்பு எப்போவுமே குறையவே கூடாது, நிறைஞ்சு இருக்கணும். இந்த உப்பு நிறைஞ்சு இருக்க இடத்துல எப்போவுமே தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அந்த வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து பெரியவங்க வந்து எப்போவுமே அந்த உப்பு வந்து தீராமல் கொட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த உப்பு கொட்டி வச்சுக்கிட்டே இருக்க இருக்க வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி தண்ணீர் ஒரு சிலர் பாருங்கள், குழாயை திறந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அது நிறைஞ்சு வழிஞ்சு போய்கிட்டு இருக்கும். அது மாதிரி தண்ணி வந்துட்டு சிந்தவே கூடாது. நீர் சிந்துனா சீர் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரியவங்க வந்துட்டு சொல்லி வச்சுருக்காங்க. பெரியவங்க சொல்லி வச்சுருக்க ஒவ்வொரு விஷயங்களுமே வந்துட்டு காரணத்தோடு தான் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வந்து தண்ணியை வந்து அனாவசியமாக வந்துட்டு சிந்தக்கூடாது, அனாவசியமாக புழங்கக்கூடாது. தேவைக்கு நம்மளுக்கு தேவைப்படும் தண்ணீர் மட்டும் புழங்கிட்டு அனாவசியமாக வந்துட்டு சிந்தக்கூடாதுங்க. தண்ணி வந்து சிந்தக்கூடாது. தண்ணி வந்து லட்சுமின்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் வந்துட்டு தெய்வம் வாசம் செய்யும்னு சொல்லுவாங்க. அதனால் பாருங்கள், தண்ணீர் வந்து தேவைப்படும் அளவுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு அதை வந்துட்டு வீணாக்கக்கூடாது. அது மாதிரி அரிசி எடுக்கிறவங்க பாருங்களேன், ஒரு சிலர் இந்த சாப்பாட்டுக்கெலாம் அரிசி எடுப்பாங்க. எடுக்கும்போதே கீழே மேலெல்லாம் சிந்திட்டு இருக்கும். அந்த படியிலேருந்து எடுத்து பாத்திரத்தில் போடும்போதே பாருங்கள் அப்படியே சிந்திட்டு இருக்கும். ஒரு சிலர் வீட்லையெல்லாம் போனோம் அப்படின்னு சொன்னால் காலில் மிதி குத்திக்கிட்டு இருக்கும். கிச்சன் பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே காலெல்லாம் மிதிப்பட்டுக்கிட்டு இருக்கும் அந்த அரிசி, சிந்தின அரிசி. அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாதுங்க. இந்த அரிசி வந்துட்டு எக்காரணத்து கூட சிந்தக்கூடாது. இந்த அரிசியும் சரி, உப்பும் சரி, இந்த தண்ணியும் சரி, தேவையில்லாமல் கீழே சிந்தக்கூடாது. அதே மாதிரி இந்த அரிசியும் பாருங்கள், அரிசி பாத்திரத்தில் நிறைஞ்சிருக்கணுங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்க குழந்தையா இருந்தப்ப இருந்தே அவங்க வீட்டில் அரிசி வந்து தீர்ந்ததே இல்லையாம். இவ்வளோக்கும் அவங்க வந்து ரொம்ப பணக்காரங்களா வசதியானவங்களா அப்படின்னு சொன்னால் இல்லைங்க. அவங்க வந்து இவ்வளவுக்கு வந்து அந்த பாட்டி வந்து வீட்டு வேலை செஞ்சு வாழ்ந்தவங்க. அதனால் பாருங்கள், அந்த அரிசி தீரும் முன்னாடியே அதில் வந்து கொட்டி வச்சுருவாங்க. அரிசி அந்த மொத்தமாக அந்த அரிசி பாத்திரத்தை தொடச்சிட்டு அந்த அரிசி கொட்ட மாட்டாங்க. என்னென்னா அந்த அரிசி பாத்திரத்தை அப்போ கழுவக்கூடாதா அப்படின்னு சொல்லி தாராளமாக கழுவலாங்க. அந்த அரிசியில் இருக்கிறத வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு கழுவிட்டு ஈரத்தை தொடச்சி காய வச்சுட்டு திருப்பி நம்ம அரிசி கொட்டி வச்சுக்கலாம். ஆனால் அரிசி சுத்தமாக தீர்ந்து போயிட்டு திருப்பி வாங்கக்கூடாது. இதே மாதிரி தான் உப்பும் சரி அரிசியும் சரி வந்து கீழே சிந்தவும் கூடாது. அதே மாதிரி மொத்தமாக தீர்ந்த பின்னாடியும் வாங்கக்கூடாது. எப்போவுமே நிறைஞ்சிருக்கணுங்க. வீடு வந்துட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கும். இந்த உப்பும் சரி அரிசியும் சரி தீராமல் இருக்கணும். அதே சமயத்தில் சிந்தக்கூடாது, குறைஞ்சும் இருக்கக்கூடாது. இந்த அரிசி வந்து சுத்தமாக தீர்ந்துட்டு வாங்கக்கூடாது. கொஞ்சம் இருக்கும்போதே, கொஞ்ச நாள் அரிசி இருக்கும்போதே வந்துட்டு அந்த அரிசி வந்துட்டு வாங்கி வச்சிடணும், வாங்கி போட்டு வச்சிடணும். சுத்தமாக தீர்த்துட்டு பாத்திரத்தை சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கு பின்னாடி வாங்கக்கூடாது. அதே மாதிரி தினமுமே எங்கள் அம்மாவுக்குள்ளே ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க. அந்த அரிசி வந்துட்டு தினம் வந்து சமையலுக்கு எடுக்கும்போது ஒரு கைப்பிடி எடுப்பாங்க, தனியாக எடுத்து வச்சுருவாங்க ஒரு பாத்திரத்தில். அது யாராச்சும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, நம்ம கண்ணு முன்னாடியே தெரியும் இல்லையா, இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, குழந்தைங்கள வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் சேர்ந்த பின்னாடி ஒரு 5 கிலோ இந்த மாதிரி சேர்ந்த பின்னாடி அவங்களுக்கு வந்து அந்த அரிசியை கொடுத்துருவாங்க, தானமாக கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம வந்துட்டு பெருசாக கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய தர்மம் கிடையாது. இது வந்துட்டு ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய தர்மம். இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு தெய்வ சக்தி எப்போவுமே துணை இருக்குங்க.